பேரறிஞர் அண்ணா பிறந்த நாள் ஒரு சேர ஊர்வலம் சென்று மரியாதை செலுத்திய எஸ் பி வேலுமணி மற்றும் விஜய பிரபாகரன். பேரறிஞர் அண்ணாவின் நூத்தி பதினாறாவது பிறந்த நாளை ஒட்டி கோவை மாவட்ட அதிமுக நகர் சார்பில் அவர்கள் திருவருள் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் முன்னாள் அமைச்சர் எஸ் பி வேலுமணி தலைமையில் அதிமுகவினர் கட்சி அலுவலகமான இதய தெய்வ மாளிகையில் இருந்து ஊர்வலமாக சென்று அவினாசி சாலையில் உள்ள முன்னாள் முதல்வர்கள் பேரறிஞர் அண்ணா, எம்ஜிஆர் மற்றும் ஜெயலலிதா ஆகியோர் திரு திருவுருவச் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். இந்நிகழ்ச்சியில் தேமுதிக விஜய பிரபாகரன் அதிமுக அலுவலகம் வருகை தந்தார். அதனைத் தொடர்ந்து முன்னாள் அமைச்சர் எஸ் பி வேலுமணி மற்றும் அதிமுகவுடன் சேர்ந்து பேரறிஞர் அண்ணாவின் திருவுருவச் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். அதனைத் தொடர்ந்து முன்னாள் அமைச்சர் எஸ் பி வேலுமணி செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது அவர் பேசுகையில், பேரறிஞர் பெருந்தகை திராவிட முன்னேற்ற கழகம் என்ற பெயர் இயக்கத்தை உருவாக்கி இன்றைக்கு சாதாரண ஏழை எளியவர்களுக்கும் நலத்திட்ட உதவிகள் வழங்கியும் அதே போல் சாமானியனும் சட்டமன்ற உறுப்பினர், நாடாளுமன்ற உறுப்பினர், அமைச்சராக ஆகலாம் என்பதற்கு வித்திட்ட பேரறிஞர் பெருந்தகை அண்ணா அவர்களுடன் நூத்தி பதினாறாவது பிறந்தநாள் விழா சிறப்பான முறையில் கோவை மாவட்டத்தில் கழகத்தின் பொதுச் செயலாளர், முன்னாள் முதலமைச்சர், வருங்கால முதலமைச்சர் எடப்பாடியார் கேட்டுக்கொண்டதற்கிணங்க கழக கொடியேற்றி இனிப்பு வழங்கி சிலைகளுக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. தேமுதிகவை சேர்ந்த விஜய பிரபாகரன் அவர்கள் பல நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வதற்காக இங்கு வந்திருந்தார். பேரறிஞரின் பிறந்த நாளை ஒட்டி அவரும் நேரடியாக இங்கு வந்து எங்களுடன் சேர்ந்து பேரறிஞர் அண்ணாவின் திருவுருவச் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். மேலும் அண்ணா பிறந்த நாளில் கண்டிப்பாக வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் அதிகமான தொகுதிகளை கிட்டத்தட்ட இருநூறுக்கும் மேற்பட்ட தொகுதிகளில் வெற்றி பெற்று இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சியில் கோவை மாவட்டத்தில் எந்த திட்டமும் வரவில்லை. இன்றைக்கு மக்கள் சட்டமன்ற தேர்தலில் எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். அதிகமான திட்டங்கள் தந்து கோவை மாவட்டத்திற்கு ஐம்பது ஆண்டுகள் இல்லாத வார்த்தையை குறிப்பாக சாலைகள், பாலங்கள் மற்றும் கூட்டு குடிநீர் திட்டம் என அத்தனை திட்டங்கள், அத்திக்கடவு அவிநாசி திட்டம், விமான நிலைய விரிவாக்கம் என்ற பல்வேறு திட்டங்களை தந்த முன்னாள் முதல்வர் எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடியார் அவர்கள் மீண்டும் முதல்வராக வர வேண்டும் என்று மீண்டும் மக்கள் நல திட்டங்களை எல்லாம் தர வேண்டும் என்று மக்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கின்றனர். இந்த பிறந்த நாளில் சபதம் ஏற்றி எடப்பாடியார் அவர்களை முதலமைச்சர் ஆக்குவோம் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைக்கு அருகில் இருக்கக்கூடிய கேரளா மாநிலத்தில் மற்றும் கோவை மாவட்டத்தில் அதிகமான கேரளா மக்கள் வசித்து வருகின்றனர். சகோதரர்கள் போல என்றைக்கும் அண்ணா திமுகவிற்கும் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் காலத்திலும் எங்களுக்கு ஆதரவு தந்து கொண்டிருக்கின்றனர். பண்டிகை சிறப்பான முறையில் இன்றைக்கு கொண்டாடப்பட்டு வருகின்றது. ஆகவே இங்குள்ள அத்தனை மக்களுக்கும் ஓணம் வாழ்த்துக்களை அண்ணா திமுக சார்பாகவும் எடப்பாடியார் சார்பாகவும் எங்களின் சார்பாகவும் தெரிவித்துக் கொள்கின்றோம் என்றார்.
Mobile.